இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் கருவேப்பிலை பூண்டு குழம்பு. இது ஒரு வித்தியாசமான ஐட்டம். மேக்ஸிமம் கருவேப்பிலை அந்த பூண்டோட ஃப்ளேவர் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுனா, அதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். முதல்ல இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தனியா, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், சோம்பு, ஜீரகம் இதை போட்டு ஒரு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி அதை எடுத்து கொஞ்சம் கடைசியாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு இந்த மசாலாவை வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சு நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணுவோம். குழம்பு ரெடி பண்ண பார்த்தா கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு தாளிப்பு, கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசல் புளிக்கரைசலை போட்டு அது குழம்பு மாதிரி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அது கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இது வந்து மெயின் ஃப்ளேவரு. நம்ம இந்த அரைச்ச மசாலாவில் கருவேப்பிலை, இந்த பூண்டோட ஃப்ளேவர் நிறையா இருக்கும். இதை நல்லா கொதிக்க வச்சு திக் பண்ணி சீசனிங் பார்த்து எடுத்து வச்சோன்னா கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ வாங்க அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய், நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம இதுலேயே கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கருவேப்பிலை தான் மெயின் ஃப்ளேவர்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. கருவேப்பிலை ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இந்த கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் வதங்கி வரும்போது முழு தனியாக சொல்லியிருந்தேன், அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த சின்ன சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்து இது இப்போது இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்புக்கு இது ஒரு மசாலா வதங்கிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சு மிக்சியில் அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இது ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன்.
நல்லா மசாலா வதங்கிடுச்சு. இப்போ இது தனியாக எடுத்து நம்ம மிக்சியில் ஒரு பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வருவோம். மசாலா இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது வதக்கிறத எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கணும். அதுக்குள்ளே நம்ம இதோட கிரேவி, இந்த குழம்புக்கு தேவையான கிரேவி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ அந்த மசாலா ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துன்னு வரோம். அதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துகிட்டு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு இதில் வந்து தாளிக்கிறதுக்காக நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சொல்லியிருந்தேன். கடுகு பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சு வரும்போது இதில் நம்ம உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் இப்போ வதக்குறோம். இது கூடவே கொஞ்சம் ஜீரகம். இது வதங்கின உடனே இது கூடவே வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த சின்ன வெங்காயம் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். போடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ நம்ம உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூண்டு கூடவே ரெண்டு ஸ்லிட் க்ரீன் சில்லியும் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவரை இம்ப்ரூவ் பண்ணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம இந்த மசாலாலாம் போட்டு கடைசியாக தக்காளியும் போட்டு வதக்குவோம். நல்லா வதங்கி வருது. இப்போ பாருங்கள், இந்த பூண்டு சின்ன வெங்காயம்லாம் சாட்டையாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம மசாலா போடுறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. தனியா பொடி, இதையும் கொஞ்சம் வதக்கிடுங்க. இது நல்லா அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் வதக்கி எடுக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா நறுக்கி வச்சுருக்க தக்காளி, தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி கரைசல், புளி கரைசலோடு சேர்த்து நம்ம பாருங்கள் ஒரு குழம்பு மாதிரி வந்துடுச்சு. அந்த மசாலாவோட அந்த பூண்டு வெங்காயம் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வெந்து வந்துச்சு. இந்த மசாலாவும் நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பாருங்கள், இது மாதிரி பச்சை கலரில் வரும். இந்த அரைச்ச மசாலாவை இப்போ இந்த கொதிச்சிட்ருக்க இந்த குழம்புல போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இதோட மெயின் ஃப்ளேவர் வந்து இந்த கருவேப்பிலை, இந்த வெங்காயம், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் வரும். இந்த குழம்போட டிஃப்ரெண்ட், அதோட வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்குறதும் கலர் கொடுக்குறதும் இந்த கருவேப்பிலை மசாலா தான். இந்த கருவேப்பிலை மசாலாவை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்போட கொதிக்க வைக்கிறோம். இது மாதிரி நல்லா திக்காக ஒரு மாதிரி க்ரீன் கலரில் இது மாதிரி குழம்பு வரும். இதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இதில் கொஞ்சம் இந்த பெருங்காயம் பெருங்காயத்தூள் போட்டு இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இது கருவேப்பிலை வாசனையோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதித்தோடனே நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு கொதித்து பூண்டு வெங்காயம் எல்லாம் சாஃப்டாக வெந்துடுச்சு. இதோட வாசனையும் நல்லா வருது. இது இப்போது ரெடியாகி சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம அதை எப்படி சர்வ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். கருவேப்பிலை பூண்டு குழம்பு தயாராகி இருக்குது. இதை நம்ம இதை சின்ன பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். பாருங்கள், அது சின்ன வெங்காயம், இந்த பூண்டு எல்லாம் சேர்ந்து ஒரு வித்தியாசமான குழம்பா தெரியுது. இதோட ஃப்ளேவரு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சின்ன வெங்காயம் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும்.
இப்போது இதில் வந்து நம்ம கார்னிஷாக ஃப்ரைடு கறி லீவ்ஸும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியுதுக்கு ஒரு சின்ன தக்காளி துண்டை மேலே வச்சு அலங்கரிச்சுக்கலாம்.